மாயமான ஊழியர் வனப்பகுதியில் சடலமாக மீட்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள கதவாணி கிராமத்தை சேர்ந்தவர் சம்பத் என்பவரின் மகன் தசரதன் இருபத்தி மூன்று வயதான இவர் ஓசூர் அருகே உள்ள சின்ன எலசகிரி பாலாஜி நகரில் ஒரு தனியார் நிறுவனத்தில் மிஷின் ஆபரேட்டராக பணியாற்றி வந்தார். கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று தசரதன் மாயமானார். இது குறித்து அவரது தந்தை சம்பத் ஓசூர் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து பார்த்தபோது தசரதன் ஓசூரிலிருந்து பேரண்டப்பள்ளி வரை நடந்தே சென்றது தெரியவந்தது. இந்த நிலையில் சானமாவு வனப்பகுதியில் உள்ள நீரோடையில் வாலிபர் ஒருவரின் சடலம் அழுகிய நிலையில் கிடப்பதாக ஓசூர் அட்கோ போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். சந்தேகத்தின் பெயரில் ஏற்கனவே மாயமாகியிருந்த தசரதன் பெற்றோரை அழைத்து வந்து போலீசார் காட்டியபோது அங்கிருந்த உடைகள், ஷூ, செல்போன் ஆகியவற்றை வைத்து இறந்து கிடந்தது தசரதன் உடல் என்பது உறுதி செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதையடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.